எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் தான் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கலை உங்களுக்கு அப்படின்றப்ப அது ரொம்ப கவலைகளை ஏற்படுத்திடும். அதனால தான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே திருமணமானவங்கள்லாம் பார்த்திங்கன்னா மேக்சிமம் லவ் மேரேஜ் ஆனவங்களாக தான் இருப்பாங்க. இந்த மாதம் அப்படின்றது காதல் திருமணங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு இந்த காதலன் காதலிக்கு இடையில் அந்யோன்யத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறைஞ்சு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரும். இதுவே உங்களோட ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக இல்லை அப்படின்னா சில பேருக்கு உங்களில் இந்த காதல் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்துறது, பிரிவுகளை ஏற்படுத்துறது, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான்.
நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு அந்த வேலைப்பளு அப்படின்ற மாதிரி அதிகமான வேலைகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் சில பேருக்கு இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பொறுமையை கடைப்பிடிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதம்ன்றது. படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலேயும் கவனம் போகும். அதனால் படிப்பில் கவனமாக இருந்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த தொழில் சம்பந்தமாக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்ல நிலமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் ரொம்பவே பிரமாதமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் தாங்க ரொம்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் அப்படின்றத அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல்கள் அதிகமாகறனால டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதான் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் எப்படி இருக்கும், பண வரவெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பண வரவு அப்படின்றது செலவை விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு செலவுகளை ஏற்படுத்தி விட்டுரும்.
முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அப்படின்றத நீங்கள் குறைச்சிக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படின்றதெல்லாம் வேண்டாம். அது குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டேயுமே இந்த மாதம் அப்படின்றது உங்களோட பேச்சு எடுபடாது. நீங்கள் நல்ல விஷயமே வந்து சொல்கிறீங்க அப்படின்னாலும் அதையுமே கேட்குறவங்க தப்பாக தான் எடுத்துக்குவாங்க, வேறு மாதிரி எடுத்துக்குவாங்க. அது மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு எந்த ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லாதீங்க. மற்றவங்க விஷயத்துலையும் தலையிட வேண்டாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட பேர்சனல் விஷயங்கள், அப்புறம் உங்களோட குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ணி பழகாதீங்க. அதுவுமே உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்களாக நல்லா யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். செலவுகள் விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு சுப செலவுகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தும் தான். வண்டி வாகனங்கள் வாங்கிறது அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பூர்வீக சொத்துக்கள்னு சொல்கிறோம் பாருங்கள். பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க இந்த பூர்வீக சொத்து விஷயங்களில். உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாக அமையும். சில பேர் இந்த குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது தடங்கலாகிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தடைகளை தான் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ கடகமில் பிறந்திருக்க ஒருத்தருக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்காங்க. உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் திருமணத்துக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படின்னாலும் சின்ன சின்ன தடைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி அதுக்கப்புறம்தான் அந்த ஒரு திருமணம் முடிவாகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதையும் நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கடன் வாங்கிறது அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டு அது மூலமாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்குமே கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். உங்களோட ஹெல்த்துக்கு எப்படி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் அப்பாவோட உடல் நலத்துலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் வெளிநாடு அல்ல வெளி மாநிலங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருந்தோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்க விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. இந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு விரயங்கள் அப்படின்றத உங்களுக்கு மற்றவங்கள விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் சும்மா இருந்தீங்கனாலும் தேவையில்லாமல் நீங்கள் சும்மா இருந்தீங்கனாலும் எதையாவது பேச வச்சு எதையாவது பண்ண வச்சு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு தான் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் எல்லா விஷயங்களையுமே பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக இல்லை, அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கவங்களுக்கு கஷ்டங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ கடகமில் பிறந்திருக்க எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.